கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையால் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்துள்ளது. தண்ணீரில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பரமேஸ்வரனிடம் கேட்டு பெறலாம். பரமேஸ்வரன் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழையானது தொடர்ந்து பெய்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது அங்கு குடியிருப்பு பகுதிகளுக்கும் மழை நீரானது புகுந்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கு மீட்பு பணிகள் எல்லாம் எவ்வாறாக இருக்கிறது? மக்களுக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய நிவாரணங்கள்லாம் என்னவாக இருக்கிறது? பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம் பிரீதா. அதாவது நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற பல பதிமூன்று மாவட்டங்களுக்கு வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து நேற்று இரவு முதல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இடைவிடாது பெய்து பெய்து வரும் மழை காரணமாக பழையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சுசீந்திரம், நாகர்கோவில் மற்றும் ஆத்தங்கரை ஓர உள்ள கிராமங்கள் அத்தனையும் வெள்ளம் புகுந்துள்ளது. இந்த நிலையில் நாகர்கோவில் ரயில் நிலையம் அருகே உள்ள ஊட்டுவாழ்மடம் மற்றும் ரயில்வே காலனி, பரக்கங்கால் மடை போன்ற பகுதிகளில் வந்து குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள வந்து வெள்ளம் புகுந்தது. இதனால் வீடுகளுக்குள் சுமார் நான்கடி தண்ணீர் வந்து வரை பெருகியுள்ளதால் பொதுமக்கள் வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றனர். இதனையடுத்து இன்று காலை சுமார் பத்து மணி அளவில் தீயணைக்கும் படையினர் வரவழைக்கப்பட்டு அவர்கள் பாதுகாப்பான இடங்களில் பொதுமக்களை வந்து அனுப்பி வருகின்றனர். இதே போன்று மாவட்டம் முழுவதும் பெய்து வரும் கனமழை காரணமாக தற்போதைய நிலவரப்படி அதாவது பேச்சிப்பாறை மற்றும் பெருஞ்சாணி அணைகளுக்கு சுமார் இருபதாயிரம் கன அடி தண்ணீர் உள்வரத்தாக வந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று பழையாற்றில் தாழ்வான பகுதியிலிருந்து வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட மக்களுக்கு வந்து அறிவுரை வழங்கியுள்ளார். அதன்படி தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து தஞ்சம் போக வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து வெள்ளப்பகுதிகளை கண்காணிக்க தீயணைக்கும் படையினர் மற்றும் மாவட்டத்தின் வருவாய்த்துறையினர் தீவிர பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரீதா.
தொடர் கனமழை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகளுக்கும் வெள்ள நீரானது புகுந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பரமேஸ்வரன்.